பாண்டியமார் வீடு எதுனா மறவர் வீட்டை மட்டுமே காட்டுவான். இந்த ரெண்டு தலைமுறையா பாண்டியன்ற பேர் எல்லாம் போச்சு, பேருக்கு பின்னாடி பாண்டியன் எல்லாம் போச்சு. இன்னைக்கு நீங்க பாண்டியமார் உண்மையில ஒண்ணு இல்ல. இன்னைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில ஆய்வுகள்ல போனாலும் மேடையில் அன்னைக்கு சொன்னதான் சொல்றேன் நானு, பாண்டியமார் வீடு எதுனா மறவர் வீட்டை மட்டுமே காட்டுவான், மறவர் வீடு மட்டும்தான் அதை காட்டுவான். ஏன்னா பாண்டியமாரா தேவமாறுறது உலகம் அறிஞ்ச விஷயம். மரமே ஒண்ணு சேரணும், ஏன்னா ஒண்ணு சேரணும்னு நினைக்காத முதல் நீ வழிபாடு தொடங்க ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு சேரும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு சேர சோழ பாண்டியன் இன்னைக்கு பலர் மாறு தட்டி வந்தாலும் வருட வருடம் 1000 வருடங்கள் இன்னும் கடந்தாலும் மறவை வரலாறு அழிக்க முடியாது.
பாண்டியர்கள் தேடி பயணம் என்ற அமைப்பினை மிகச் சிறப்பாக நடத்தி நமக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய எனது இனிய சகோதரன் மணிகண்டன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு 5 நிமிஷம் எல்லாரும் கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் அமைதியா இருந்து கவனிச்சீங்கன்னா, ஏன்னா நான் வந்து இங்க வேற எதுவும் பேச வரல. இங்க வந்த பேச வந்ததுக்கு காரணம் கொஞ்சம் நம்ம மக்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 5 நிமிஷம் தான். நீங்க இது வரைக்கும் கவனிச்சது போக இன்னும் ஒரு 5 நிமிஷம் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய இனம் கொஞ்சம் எல்லாரும் கவனிக்கிறீங்களா? இல்ல கவனிச்சிருங்க. நான் வந்தது ஒண்ணுமே இல்லை. நான் வந்தது சொல்ல வந்தது மறவர்களுக்கு தான், தலைவர்களுக்கு இல்ல. நான் தலைவர்களுக்கு வேண்டுகோள் வைக்க இங்க வரல, மறவர்களுக்கு வேண்டுகோள் வைக்க வந்திருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து நம்ம மறவர்கள் ஏன் அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு சில கேள்விகள் எழும்பி இருக்கு. இந்த வரலாறுகளை தேடி போகையில நான் கத்துக்கிட்ட ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இல்ல இந்த வருஷம் முழுவதும் உட்கார்ந்து பேசினா கூட தீராத வரலாறு மறவருடைய வரலாறு. அப்பேற்பட்ட வரலாறு இன்னைக்கு அழிஞ்சு போய் நிக்கிறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா வேற யாரும் இல்ல, நம்மதான். எத்தனை பேருக்கு வழிபாடுகள்ல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா மறவர்களுக்கு வந்து கடவுள்களுக்கும் ஒரு இணைப்பு இருக்கு அப்படின்றது வேற எந்த சாதிக்கும் இல்லாத ஒரு ஒற்றுமை வந்து கடவுள்கிட்ட நம்மகிட்ட இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கொற்றவைன்ற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? கொற்றவை கடவுள்ன்றது எத்தனை பேருக்கு நம்ம இதுல தெரியும்? நான் பேசுறதே பலர் நின்று கவனிக்கிறேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. இருந்தாலும் நான் சொல்றவங்க கவனிக்கிறவங்களுக்கு தான் சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, சிலப்பதிகாரத்துல ஒரு வரிகள் இருக்கும் கொற்றவையை பத்தி. அதுல வந்து கொற்றவைக்கு பலி கொடுக்காவிட்டால் மறவர் வில்லுக்கு வெற்றி தரமாட்டாள் அப்படின்னு ஒரு கூற்று. நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஃப்ரீயா இருக்கும்போது யூடியூப்லயோ கூகுள்லயோ கொற்றவை பத்தி பாருங்க.
மறவர்களுக்கும் இல்ல, அன்னைக்கு மூவேந்தருக்கும் ஒரு முக்கியமான தெய்வமா இருந்தது இந்த கொற்றவை தான். அந்த கொற்றவை தான் மறவருடைய குலதெய்வமா இருந்தது. இன்னைக்கு காளின்னு சொல்லப்பட வேண்டியவ ஒரு 8 கை உடையவள். அன்னைக்கு வந்து நம்ம பலி கொடுக்காம போனதுக்கு காரணமே, பலி கொடுக்காம போனாலே நமக்கு வந்து வெற்றி கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய அந்த கொற்றவையுடைய வழிபாடு இன்னைக்கு என்னன்னே தெரியாம போயிருச்சு. இன்னைக்கு பல கடவுளை வடக்குல இருந்தே நம்ம இம்போர்ட் பண்ணிட்டோம், கூப்பிட்டு வந்துட்டோம், நிறைய கடவுள்களை வழிபாடு மாத்திட்டோம். ஆனா நமக்கான தெய்வத்தை நம்ம எடுக்கல. அதுலயே சொல்லியிருக்கு, நீங்க கொற்றவையை வணங்கலைன்னா கண்டிப்பான முறையில உங்க கூட்டத்துக்கும் வெற்றி கிடைக்காது, நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அன்னை சொன்ன மாதிரி 1000 கோடி சொல்லியிருக்கான், ஆனா அவனுக்கும் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும். அதுல மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்க பழையபடி கொற்றவை வழிபாட தொடங்கணும். கொற்றவை யார் அப்படின்ற விஷயத்த நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கூகுள் பண்ணி பாருங்க. அனைத்து மறவர் கூட்டமைப்பு சார்பாக அந்த புகைப்படங்களை சில விரைவில் அச்சிட்டு வெளியேறதான் முடிவு பண்ணியிருக்கோம் நாங்க. அது போக உங்கள்கிட்ட நான் மன்றாடி கேட்கிற விஷயம் தான், மரமே ஒண்ணு சேரணும், ஏன்னா ஒண்ணு சேரணும்னு நினைக்காத முதல் நீ வழிபாடு தொடங்க ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு சேரும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு சேரன் சோழன் பாண்டியன் இன்னைக்கு பலர் மாறு தட்டி வந்தாலும் வருட வருடம் 1000 வருடங்கள் இன்னும் கடந்தாலும் மறவை வரலாறு அழிக்க முடியாது. அப்பேற்பட்ட வரலாறு இன்னைக்கு பாண்டியனோட நெருங்கி போய் உட்கார்ந்துருக்கு. இந்த நேரத்துல இன்னைக்கு ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாண்டிய நாட்டில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டம் கோளுரிமை கொண்டான் சுந்தரபாண்டியனுடைய பிறந்த நாள் தினம் இன்று. வர்ற செவ்வாய்க்கிழமை எந்த தினம் வருது அப்படின்னா, சோநாடு கொண்டருளிய சுந்தரபாண்டிய தேவருடைய பிறந்த நாள் வருது. சோழ நாட்டை ஜெயிச்சு நமக்கு திருப்பி பாண்டிய அரச பேரரசா நிறுவனோட வருது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா தேவரை தாண்டி போறது கிடையாது. உண்மையிலே தேவரே யாரும் படிக்கிறது கிடையாது, அது ரெண்டாம் பஞ்சாயத்து. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட சில அளவுகள்ல நம்ம தேவரை தாண்டி போறது கிடையாது. தயவு செய்து சமூக வலைதளமாக இருக்கட்டும், இனிமேல் நீங்க பிறக்கிற பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறதா இருக்கட்டும், பாண்டியங்கிறதையும் சேர்த்து வைங்கன்னு சொல்றேன். இந்த ரெண்டு தலைமுறையா பாண்டியன்ற பேர் எல்லாம் போச்சு, பேருக்கு பின்னாடி பாண்டியன் எல்லாம் போச்சு. இன்னைக்கு நீங்க பாண்டிய மாற உண்மையில ஒண்ணு இல்ல. இன்னைக்கு திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில ஆய்வுகள்ல போனாலும் மேடையில் அன்னைக்கு சொன்னதான் சொல்றேன் நானு, பாண்டியமார் வீடு எதுனா மறவை வீட்டை மட்டுமே காட்டுவான், மறவை வீடு மட்டும்தான் அதை காட்டுவான். ஏன்னா பாண்டிய மாறுற தேவ மாறுறது உலகம் அறிஞ்ச விஷயம். எனவே அடுத்த கட்ட தலைமுறைக்கு நம்மளுடைய தேவரும் தேவருக்கு முந்தைய வரலாறையும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சகோதரன் மணிகண்டன் அவர்களே. அடுத்தபடியாக இறுதியாக தமிழ்நாடு தேவர் பேரவையின் நிறுவன தலைவர் பெரியவர் சீனிச்சாமி தேவர் அவர்களுடைய சகோதரர் குமாரர் செந்தில் பாண்டியன் அவர்கள் தமிழ்நாடு தேவர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டவர். ஒரு சில நிமிடங்கள் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஏன்னா எல்லாருக்கும் பசி, மதிய வேலை, கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க.
அனைத்து உறவுகளுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பாகவும் அனைத்து மறவர் நல கூட்டமைப்பு சார்பாகவும் நமது வரலாற்று பொக்கிஷமான அண்ணன் திரு நவமணி அவர்களுக்கு திரு அழகர்சாமி எங்களுடைய பொருளாளர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். அழகர் நவமணி அண்ணா, அண்ணா ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். நமது சமுதாய பெரியவர்கள் இன்னும் நம்மளுக்கு வழிநடத்தி கொண்டிருக்கும் போதே அவர்களை வைத்து நாம் பயன்பெற்றோமேயானால் வருங்காலங்களில் நம்ம